நொடியும் நானா செதுக்குனதுடா.
கடவுளே அஜித்தே, முதல்வரே விஜயே. கடவுளே அஜித்தே, முதல்வரே விஜயே. தல ரசிகன் தளபதி தொண்டன் ஜே. நடிச்சது போதும், நாட்டுக்கு நல்லது செய்ய வந்துட்டாரு. பிடிச்சத பண்ணலான்னு வண்டி ஓட்ட போகிட்டாரு. தல தளபதி சண்டை எல்லாம் ஓரம் கட்டு நண்பா, தோழா நாம் தமிழன் என்று உறக்க சொல்லுதெம்பா. கடவுளே அஜித்தே, முதல்வரே விஜயே. இணைந்திடு பிணைந்திடு, ரத்த உறவை சேர்ந்துடு, அடியோடு அழித்துடு, கொத்தடிமையை ஒழித்துடு. புலியின் வருகை கண்டு நரி கூட்டம் பதறுது. படைபல பார்த்த பின்னே பாவ குழந்தை அழுகுது. செய்த துரோகம் நினைவிருக்கு வேற இருக்கவா? ஒரு விரலில் வினை உண்டு விதி மாற்றவா? உரிமையை பறிக்காதே, ஊழல்கள் செய்யாதே, பிறப்பால் பிரிக்காதே, இனிமேலும் முடியாதே. வந்தார் என் தலைவனே, ஆள போற தமிழனே.